தீ விபத்திற்குள்ளான சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தின் மீதமுள்ள பகுதியை இடிக்கும் பணி நாளை வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் அன்சர் அலி அளித்த கூடுதல் விவரங்களை இப்போது பார்க்கலாம்.
சென்னை தியாகராய நகரில் தீ விபத்திற்குள்ளான சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை இடிக்கும் பணி இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தீ விபத்திற்குள்ளான சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தின் ஸ்திரத்தன்மை ஆராயப்பட்ட போது அது முற்றிலும் சேதமடைந்திருப்பது தெரிய வந்து அதை இடிக்கும் பணி தொடங்கியது. இந்நிலையில் கடந்த பத்தாம் தேதி ஜாக்கட்டர் என்னும் அந்த கட்டிடத்தை இடிக்கும் இயந்திரத்தை இயக்கும் கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த சரத்குமார் என்பவரின் மீது அந்த இயந்திரம் சரிந்து விழுந்ததில் விபத்துக்குள்ளாகி அவர் உயிரிழந்தார். அதன் பிறகு கடந்த ஒரு வார காலமாக இந்த பணி முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு அந்த பகுதிகளில் மேடை அமைக்கும் பணி, அதாவது கட்டிட கழிவுகளை கொண்டு கீழ்தளங்களில் உள்ள இரண்டு அடுக்குகளில் அந்த கட்டிட கழிவுகளை கொண்டு நிரப்பும் பணி நடைபெற்றது. அதன் பிறகு நேற்று இந்த கட்டிடத்தை இடிக்கும் பணி மீண்டும் துவங்கப்பட்ட போது கட்டிடத்தின் ஒரு பகுதி முழுவதுமாக இடிக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டது. இந்நிலையில் நேற்று மாலைக்குள்ளாக மீதம் இருக்கும் இந்த கட்டிடமும் இடித்துவிடப்படும் என்று இந்த இடிக்கும் பணியை ஏற்றுக்கொண்டுள்ள ஒப்பந்ததாரர் பீர் முகமது தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அந்த ஒரு பகுதியை இடிப்பதற்கான பணிகள் நேற்று தொடங்கப்பட்டிருந்த நிலையில் தரைக்கு கீழ் உள்ள இரண்டு தளங்களில் வெற்றிடமாக இருப்பதால் அதில் இந்த இடிக்கும் ஜாக்கட்டர் இயந்திரத்தை மேலே கொண்டு செல்ல முடியாது என்பதோடு அந்த இரண்டு தளங்களையும் க கட்டிட கழிவுகள் கொண்டு நிரப்பும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அவை முழுமையாக நிரப்பப்பட்டு அதன் மீ அதன் மீது மேலும் ஒரு அடுக்கு இந்த மேடை போன்று அமைக்கப்பட்ட பிறகுதான் இந்த கட்டிடத்தை இடிக்கும் பணி, அதாவது இந்த ஒரு பக்கம் இருக்கக்கூடிய அந்த முழு கட்டிடத்தையும் ஒட்டுமொத்தமாக இடித்து சாய்க்கும் பணி நடைபெறும் என்று ஒப்பந்ததாரர் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்று முழுவதும் அதை நிரப்பும் பணி நடைபெறும் என்றும் நாளை காலை இந்த கட்டிடம் இடித்து ஒரு புறமாக சாய்ந்து விழ வைக்கப்படும். குறிப்பாக உஸ்மான் சாலையில் உள்ள அந்த மேம்பாலத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் உள்பகுதியில் இந்த கட்டிடத்தை இடித்து வீழ்த்துவதற்கான திட்டமிடப்பட்டு நாளை இது இடிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒளிப்பதிவாளர் அசோக்குடன் Ansar Ali, news seven Tamil, Chennai.